Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான பாவக்காய் வறுவல், கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாவக்காய், நான் பாவக்காய் வந்து இந்த மாதிரி நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ரவுண்டாக. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் நறுக்கி எடுத்துக்கலாம். பாவக்காயில் வந்து அதிகமான சத்து இருக்குது. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கணும். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு உள்ள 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 கொட்டையெல்லாம் நான் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாங்கும் போதே நல்ல பிஞ்சு பாவக்காவாக வாங்கினா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இப்போது இந்த பாவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே டூ டேபிள் ஸ்பூன் வந்து கேர்டு சேர்த்துக்கிறேன். நல்லா புளிக்காத கெட்டி கேர்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த கேர்டு வந்து எல்லா பக்கமுமே நம்ம படுற மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கேர்டு சேர்த்து செய்யும்போது பாவக்காய் வந்து கசக்காது. அதுக்காக தான் இதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் நிமிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கேர்டு வந்து எல்லா பக்கமே பட்டிருக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். சேர்த்துட்டு இதோட நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் பொருளை மைதா இல்லாட்டி பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தாலும் இதே மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதுக்காக இப்போ சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடயே நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி பத்தலை உங்களுக்குன்னா கொஞ்சோண்டு கூட தண்ணி ஊற்றி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயை வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தோசை தவா இருந்தாலும் ஓகே, அதுவே சூப்பராக இருக்கும். இந்த கடாயில் வந்து தேவையான அளவு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பாவக்காவை ஒன்று ஒன்றா வந்து போட்டு பரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் வைக்கணும். தோசைக்கல்லில் வச்சு எடுத்துடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து வெந்து சூப்பராக வரும்.
பாருங்கள், நான் எல்லா பாவக்காயும் நான் வச்சுட்டேன். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். பாவக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ பாவக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அடுத்த பக்கம் வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்ட்டு. மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கலாம். மா பாவக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும், கசப்பே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பாவக்காய் வந்து திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சைடுமே நல்லா வந்து எடுத்து விடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டான பாவ பாவக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து வீட்டில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், கசப்பே இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளும் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு கசப்பே தெரியாது. அதுக்காக தான் நம்ம வந்து கேர்டை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம், கசப்பு தெரியாத அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.